அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் atma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். வயசு 31 ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை. ஆனால் நல்லா படிச்சிருக்கு, வேலையில் இருக்கு, வெளிநாட்டில் வேலையில் இருக்கு. அப்படி இருந்தும் ஏன் கல்யாணம் ஆகலை, எப்போ கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த ஜாதகத்தில் இவங்க பாருங்க, உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர், சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர். சூரியன் லக்னத்திற்கு 10ஆம் பாவாதிபதி லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே போய் கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திர சூரியன் சுயசாரம் பெற்று அவர் பலம் பெற்று நிற்கிறார். அப்படின்னா ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்துல போய் பலம் பெற்று நிற்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த சூரியனுக்கு வீடு கொடுத்தவராகிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் பாவத்தில் கேதுவுடன் கூடி, கேது சாரம் ஏறி கேதுவுடன் கூடிட்டார். கேது சாரம் ஏறி கேதுவுடன் கூடிட்டாரு. கேது சுயசாரம் பெற்றுதான் வீடு கொடுத்தவன் செவ்வாய் லக்னத்திற்கு 10லே திக்பலம் பெற்றார். அப்போ சூரியனுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன், சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய், அவரு திக்பலம் பெற்று நிற்கிறார். இப்படி சூரியனுக்கு வீடு கொடுத்த கிரகம் 6ஆம் பாவத்தில் அமர்ந்தால் பொருளாதாரத்தை தருகிறார். அதுவும் கேதுவுடன் கூடினார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் பொருளாதாரத்தை முழுமையாக நம்பிக்கையுடையவர் அப்படின்னு அர்த்தம். சூரியன் ஜென்ம நட்சத்திர அதிபதியான சூரியன் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அப்படின்னா சொந்த காலில் நிற்கிறாரு. எந்த ஒரு ஜாதகத்திலையும் எந்த ஒரு ஜென்ம நட்சத்திர அதிபதியான கிரகம் தன்னுடைய சுயசாரம் பெற்றுக்கொண்டால் சொந்த காலில் நிற்பார் அப்படின்னு அர்த்தம். யாரை பத்தியும் இல்லை, என்ன நான் நம்புறேன், என்னால எனக்கு என்ன செஞ்சுக்க முடியுமோ அவ்வளவுதான், அவ்வளவுதான் உங்களுக்கு கிடைக்கும் கூட. இன்னும் சொல்ல போனாக்கா இப்ப அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவருக்கு 6ஆம் பாவத்தில், லக்னத்துக்கு 6ஆம் பாவத்தில் பொருள் பாவத்தில் கேதுவுடன் கூடி கேது சாரம் ஏறி கேதுவுடன் கூடினார். இப்ப பொருளை சூரியனுக்கு வீடு கொடுத்த கிரகம் பொருள் பாவத்துல நின்று அந்த சுக்கிரனுக்கு வீடு கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகமாகிய செவ்வாய் லக்னத்திற்கு 10ஆம் பாவமாகிய கேந்திரத்தில் திக்பலம் பெற்றார். அப்போ வெளிநாட்டு வாழ்க்கைய இவர் வாழப்போறார் அப்படிங்கிற விதி அதுக்குள்ள இருக்கு. இப்ப நடக்கிறதோ ராகுனுடைய தசை நடக்குது. ராகு லக்னத்துக்கு 12ல இருக்கார், சுயசாரம் பெற்றுவிட்டார். வீடு கொடுத்தவர் சுக்கிரன், அவர் கேதுவுடன் கூடி சுயசாரம் பெற்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய். மீண்டும் அதே 10ஆம் பாவ தொடர்பு செவ்வாய் திக்பலம் பெற்றுக்கிட்டார். வெளிநாட்டு தொடர்பு அப்படின்னு வருது.
இப்போ வேலை வாய்ப்பு இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, ஆனா குடும்பம் வேணும். குடும்பத்தை எப்படி பார்க்கறது? இப்ப பாருங்க, லக்னத்துக்கு இரண்டாம் பாவ அதிபதி குடும்பாதிபதி. குடும்பாதிபதியான குரு பகவான் லக்னத்திலே வக்ரம் பெற்று நின்றார். குடும்பாதி கிரகம் வக்ரம் பெற்று நின்னுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்ப என்ன அவசரம், அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்ப என்ன அவசரம் அப்படின்னு அப்படியே சைஸா அப்படியே மொல்ல மொல்லமா ரொம்ப தூரம் தள்ளி போடுறதில்ல, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இப்ப என்ன அவசரம், அப்படியே தள்ளி தள்ளியே போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மாதிரியான வேலையை செய்கிறவர் தான் இந்த குரு. ஏன்னா அவர் வக்ரமா இருக்கார் இல்லையா, அதனால தள்ளி தள்ளி போடுவார். அப்ப இரண்டாம் பாவாதிபதியான குடும்பாதிபதி குரு வக்ரம் பெற்று லக்ன கேந்திரத்தில் அமர்ந்து அவருக்கு வீடு கொடுத்தவர் லக்னத்துக்கு 10ல் இருக்கிறார், தொழிலை கொடுக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஆனால் குரு நின்ற நட்சத்திராதிபதி, அதாவது குடும்பம் தரக்கூடிய குரு பகவான் நின்ற நட்சத்திராதிபதி புதனுடைய நட்சத்திரத்தில் 8 மற்றும் 11ஆம் பாவ அதிபதி குரு பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்துல நிற்கிறார். இந்த இடத்துல கேட்டை 1ல நிற்கிறார். அப்ப கேட்டை 1ல அவர் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்போ குரு பகவான் புதன் சாரத்தில் ஏறினார். புதனோ இந்த லக்னத்திற்கு 8 மற்றும் 11ஆம் பாவ அதிபதி, அவர் 7ல நிற்கிறார் அப்படின்னு. இப்போ குடும்பாதிபதியாகிய குரு பகவான் அட்டமாதிபதி சாரம் ஏறினால் முதல் குடும்பத்தை கொடுத்தாலும் அந்த குடும்பத்தை நிலைக்க செய்ய மாட்டார். குடும்பாதிபதியான குரு ஏற்கனவே வக்ரம் பெற்றிருக்காரு, அது வேற குற்றம். அது இல்லாம அட்டமாதிபதி சாரத்தில் ஏறி அட்டமாதிபதி 7ல நிற்கிறார். அப்ப முதல்ல ஒரு குடும்பம் கொடுக்குறேன், ஒரு கணவனை கொடுக்குறேன், ஏன்னா 8ல இருக்கிறவன் 7ல வந்து நிற்கிறான்ல, ஒரு கொடுக்குறேங்கிறான். இரண்டாம் பாவ குரு லக்னத்திலிருந்து தொடர்பு கொள்கிறார். அப்படியானால் 8ஆம் இடத்து அதிபதி சாரத்துல லக்னத்தில் என்ற இரண்டாம் பாவ அதிபதி சாரம் ஏறுவதால் முதல் குடும்பத்தை கொடுத்தாலும் கெடுத்து விடுவார். அதே புதன் லக்னத்திற்கு 11ஆம் பாவ அதிபதியாகவும் வருவதால் முதல் குடும்பத்தை கெடுத்தாலும் இரண்டாவது குடும்பத்தை கொடுத்து விடுவார். ஏன்னா லாபாதிபதியா இருக்காரு, அதனால. அப்ப இரண்டாவது குடும்பம், அப்போ ஒரு களத்திர தோஷ ஜாதகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதியான சுக்கிரன் 7ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவத்திலே நின்று ராகுவுடனோ கேதுவுடனோ ராகு சாரமோ கேது சாரமோ ஏறி ராகுடனோ கேதுவுடன் மறைந்து விட்டால் முதல் காதல் முதல் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு பார்க்கணும். 7ஆம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்திற்கு 12ஆம் பாவத்திலே மறைவது அப்படின்னா அது ராகுடனோ கேதுடனோ ராகு சாரமோ கேது சாரமோ ஏறி அதோடு இணையும் பொழுது அது முழுமையாக மறைவிடகமாக மாறிவிடும். அப்ப ஏழாம் பாவாதிபதி 6 8 அப்படிங்கிறத மறைவிடங்கள் அப்படின்னா அந்த 8ல 6ல ராகுடன் கேதுவுடன் கூடி நிழல் கிரக சாரம் ஏறிச்சுன்னா முதல் திருமணம் நடக்காதுன்னே சொல்லிடலாம். நடந்தாலும் அந்த திருமணம் நிலைக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அங்கேயும் களத்திர தோஷம் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல ரெண்டாவது நிலையாகவும் காட்டுது. இப்ப நடந்துட்டு இருக்கிற தசை ராகு திசையில சுக்கிரனுடைய புத்தி நடந்துட்டு இருக்குது. ராகு லக்னத்துக்கு 12ல இருக்கிறாரு பாருங்க. 22வது நட்சத்திரம் வதை வைநாசிக நட்சத்திரத்திலே ராகு நிற்கிறார். தசாநாதனாக அவர் நிற்கிறார். இவருடைய திரிகோணத்துல எந்த கிரகமும் தொடர்புல வரல. அதே சமயத்துல இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், சந்திரன் யாருன்னா இந்த லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதி. லக்னம் அப்படிங்கிறது நமக்கு விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதி பாக்யாதிபதி மற்றும் பாதகாதிபதியும் அவரே. எனவே லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதி லக்னத்துக்கு 3ஆம் பாவத்தில் அமர்ந்து 9ஆம் பாவத்தை பார்க்கிறார். ஆகவே 9ஆம் பாவ அதிபதி 9ஆம் பாவத்தை பார்த்தால் 9ஆம் பாவம் பலப்படும். அதோடு இந்த சந்திரன் சூரியன் சாரத்தில் இருப்பதால் இந்த லக்னத்திற்கு 9ஆம் பாவாதிபதி ஆகிய பாக்யாதிபதி பாதகாதிபதியாகி அவர் ஜன்ம நட்சத்திராதிபதியாகிய சூரியன் சாரம் 7ஆம் பாவத்தில் இந்த சூரியன் சாரம் ஏறுவதால் இவர் காதல் திருமணம் செய்வார் அப்படிங்கிற விதி அதுக்குள்ளார வருது. அதனால இந்த ஜாதகத்துல இப்ப ராகு திசையில சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிரனோ லக்னத்திற்கு 6ல இருக்கார். சூரியனுக்கு வீடு கொடுத்தவர் அவர் 6ல நின்று ராகுவோடு கேதுவோடு கூடி கேது சாரம் ஏறி மறைஞ்சு போயிட்டாரு அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. அப்போ ராகு திசை சுக்கிர புத்தியில் திருமணம் செய்தால் அந்த திருமணம் நிலைக்காது அப்படிங்கிற விதி இங்கே வந்துருச்சு. அப்போ ராகு திசையில சூரியனுடைய சுக்கிரன் முடிஞ்ச உடனே சூரிய புத்தி வரும். ராகு திசை சூரிய புத்தி, அவரே லக்னத்திற்கு 10ஆம் பாவ அதிபதி, அவரே லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே இருக்கிறார். 9ஆம் பாவ அதிபதியினுடைய தொடர்பும் இருக்கிறது. அப்பொழுது திருமணம் நிச்சயமாக நடக்கும். அப்போ ராகுனுடைய திசையில சூரியனுடைய புத்தியில இவர் விரும்பியபடி திருமணம் நடக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். இது போல உங்களுடைய ஜாதகத்திலும் நீங்கள் பலன் தெரிந்து கொள்ள விரும்பினால் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகளும் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் ஆன்லைன் வகுப்பு காலை மாலை இரவு நடக்குது. அதுலேயும் நீங்க 944 28 94 699 என்ற அந்த நம்பரிலே வாட்ஸ்அப்பிலே வந்து நீங்கள் வகுப்பிலே கலந்து கொண்டு அந்த விதிகளை தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.